நான் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் இணை ஆணையர் செயல் அலுவலர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்ற தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலுக்கு ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். ஆண்டு முழுவதும் இந்த திருக்கோயிலில் உற்சவங்கள், திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. அவற்றில் மிகப்பெரிய முக்கியமான திருவிழா இந்த தைப்பூசம் திருவிழாகும். இந்த தைப்பூசம் திருவிழா கடந்த ஜனவரி 26 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. தினமும் சுவாமி வாகன புறப்பாடு நடைபெற்று வருகிறது. இந்த தைப்பூசத்தின் முக்கிய திருவிழா நாளான தைப்பூசம் நிகழ்வு பிப்ரவரி 1 அன்று நடைபெற உள்ளது. பிப்ரவரி 1 அன்றைய தேதிக்கு முதல் நாள் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து சுவாமி வெள்ளி ரதத்தில் வலம் வருவார். அதனைத் தொடர்ந்து அதற்கு அடுத்த நாள் தைப்பூசம் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவின் 10வது மற்றும் இறுதி நாள் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. தெப்ப உற்சவத்துடன் இந்த 10 நாட்கள் திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்த 10 நாட்களும் இந்த திருக்கோவிலுக்கு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இந்த 10 நாட்களுக்கு மட்டும் திருக்கோவிலுக்கு சுமார் 15 லட்சம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழாவின் மிக முக்கியமான குறிப்பிட வேண்டிய ஒரு நிகழ்வு என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் இருந்து பாத யாத்திரையாக பக்தர்கள் வருகை தருகிறார்கள். அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் கூட பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்து தரிசனம் செய்கிறார்கள். பக்தர்கள் இந்த திருவிழாவிற்கு விரதம் இருந்து பாத யாத்திரையாக காவடிகள், பல்வேறு வகையான பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி போன்ற பல்வேறு வகையான காவடிகளுடன் இங்கு வருகை தந்து கிரிவலம் வந்து சுவாமி தரிசனம் செய்து தங்களது விரதத்தை பூர்த்தி செய்கிறார்கள். இந்த பாத யாத்திரை நிகழ்வு என்பது சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேலாகவே நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவிற்கு வருகை தரும் பல லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு வேண்டிய பல்வேறு வகையான வசதிகளையும் திருக்கோயில் நிர்வாகத்தின் மூலம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் அனைத்து அரசு துறைகள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தப்பட்டு அனைத்து அரசு துறையினரும் இந்த திருவிழாவிற்கு பக்தர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான வசதிகளை செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் அடிப்படை விஷயங்களான குடிநீர் வசதி, கழிப்பிடங்கள் வசதி, தங்கும் கூடங்கள், அவர்களுக்கு போக்குவரத்து வசதி, மருத்துவ வசதி என்று எல்லா வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. பல லட்சக்கணக்கான பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கும் வகையில் மலைக்கோயிலில் 2 இடங்கள், ஒட்டன்சத்திரம், கொங்கூர் காவடி மண்டபம் மற்றும் கிரிவீதியில் 2 இடங்கள், 6 இடங்களில் தினமும் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் இந்த நேரத்தில் தைப்பூசத்தின் முக்கிய நாட்களான தைப்பூசம் அன்றும் அதற்கு முதல் நாள் மற்றும் அதற்கு அடுத்த நாள் ஆகிய 3 நாட்கள் மட்டுமே சுமார் 5 லட்சம் பக்தர்கள், 6 லட்சம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதற்காக அவர்கள் எளிதாக சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளபடி இந்த 3 நாட்கள் மட்டும் அனைத்து வரிசைகளிலும் பக்தர்கள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் எளிதாக சென்று சுவாமி தரிசனம் செய்து கொள்ளலாம். இந்த வசதி தற்போது கடந்த 2 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. பாத யாத்திரையாக வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் நல்ல வசதிகளுடனும் நல்லபடியாக வந்து இந்த திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்து அன்னதானமும் அருந்தி செல்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.